முஸ்லீம் இளைஞன் என்று சொன்னால் அவனுடைய சிந்தனையும் செயலும் கூர்மையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு முஸ்லீம்கள் யோசிப்பதில்லை, சிந்திப்பதில்லை என்று சொல்றோமே, எதற்காக? ஒரு கேள்விக்கு பதில் வேணும்னு சொன்னா புத்தகத்தை படிக்கணும். ஆனா இன்னைக்கு நேரா சாட் ஜிபிடில போய் அந்த கேள்வியை சொல்லி சாட் ஜிபிடி சொல்லக்கூடிய பதிலை சொல்லி அதே காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே சொல்லிடுறது, அப்படியே எழுதுறது, அப்படியே கடைபிடிப்பது. எத்தனை எத்தனை வரலாறு நம்மிடத்தில் இருக்கின்றது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை சற்று பாருங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய நண்பன் என்று சொல்லுகின்றான் இப்ராஹிம் நபி அவர்களை. இப்ராஹிம் நபியுடைய ஒவ்வொரு பிரச்சாரங்களையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இது கடவுள் கிடையாது, இது வெறும் கல்லால் மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை. இது எப்படி உங்களை படைக்கும்? இது எப்படி கடவுளாக முடியும்? இதை போய் நீங்க கடவுள் தெய்வம் என்று சொல்கிறீர்களே, இதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது என்று இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய இப்ராஹிம் நபி அவர்கள், இவர் ஒரு சின்ன ஒரு இளமை இருக்கக்கூடிய வயசு தானே அப்படின்னு கடந்து போகலையே, வயதான பிறகுதான் நிறைய அனுபவங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் அப்படி படைக்கல. உண்மையிலேயே அறிவுத்திறன் அதிகமாக செயல்படக்கூடிய ஒரு வயது, ஒரு ஆற்றல் எப்பொழுது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு சொன்னா இளமை பருவத்தில். அதனால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாருடைய இபாதத்தை, யாருடைய அந்த பருவத்தை அதிக அதிகமாக நேசிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்தை நாம் பார்க்கும் பொழுது இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய இபாதத்தை தான் அல்லாஹ் அதிக அதிகமாக நேசிக்கிறான். அல்லாஹ்வுடைய பேரருளால் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கின்ற தொடர் பிரச்சாரத்தின் வாயிலாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட மாணவர்கள் சங்கமத்திலே நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், மாணவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் என்று ஒன்று கூடி இந்த நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக மாற்றக்கூடிய அளவிற்கு இந்த திடலிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் முதலாவதாக அறிந்து கொள்ள வேண்டும். இளைஞர்களை இந்த மார்க்கத்தின் பக்கம் அழைக்க வேண்டும், இளைஞர்களை கல்வியின் பக்கம் அழைக்க வேண்டும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் வழி தவறி இந்த உலகத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த பாதையை மாற்றி உலகத்திலும் மறுமையிலும் அவர்கள் வெற்றி பெற்றவர்களாக நாம் ஒவ்வொரு இளைஞர்களையும் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து 4 மாத பிரச்சாரமாக இந்த ஜமாத் முன்மாதிரி இஸ்லாமிய இளைஞர்கள் என்கின்ற தலைப்பிலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஷார்ட் எல்லாருக்கும் தெரியும், என்ன லாங்குவேஜ்னே புரியலைங்க. ஆனா என்னன்னு தெரியல, இந்த ரீல்ஸ் ஃபேமஸ் ஆயிடுச்சு. எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க, நடிகர்லேருந்து யாருன்னே தெரியல, கிழவி கிழவன் குமரன் எல்லாருமே டான்ஸ் ஆடி இந்த பாட்டை ரீல்ஸ் ரெடி பண்ணி போடுறாங்க. எப்படி போய் வைரல் ஆச்சு தெரியல அப்படின்னு சொல்லி ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு ரீல்ஸ் சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கு நம்மை சுற்றி நடக்கக்கூடிய செய்திகள் அதை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரிய விஷயமாக நம்ம பார்ப்பது கிடையாது, அதில் நாம் கவனம் செலுத்துவது கிடையாது.
இன்றைக்கு நம்முடைய கவனம் எல்லாம் எப்படி எந்த இடத்தில் சென்று கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முழுமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நேரம், அதில் அதிகமான நேரத்தை நாம் எதில் தருகின்றோம் என்று சொன்னால், மொபைல் போனில் வரக்கூடிய வீடியோ காட்சிகள். இன்னைக்கு 100 இளைஞர்களை கொண்டு வந்து இந்த 100 இளைஞர்கள்ல 90% இளைஞர்கள் எதில் அடிக்டாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா ஈஸியா சொல்லிடலாம், இவன் ரீல்ஸ் பைத்தியம், இவன் ரீல்ஸ் போடுவான், ரீல்ஸ் பார்ப்பான், இவனுக்கு இதை தான் பிடிக்கும், அவன்கிட்ட போய் என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்னு கேட்டா, அவனிடத்துல போய் கேட்டா என்னப்பா வேணும் உனக்குன்னு கேட்டா உடனே யோசிக்காம சொல்வான், நல்ல ஒரு ஆண்ட்ராய்டு போன் வேணும், டெய்லி எனக்கு லிமிட்டே இல்லாத அன்லிமிட்டெட் ஜிபி இன்டர்நெட் வேணும் அப்படின்னுவான். எனக்கு ரொட்டி வேணும், ட்ரிப்ளிகேன்ல இருக்கக்கூடிய பாஷா பாயுடைய தம்கா ரோட் ஹல்வா வேணும், இது வேணும், கோழி வேணும், சிக்கன் வேணும், தந்தூரி வேணும். இதெல்லாம் காலம் மாறி போச்சு. இன்றைக்கு இளைஞர்கள் கேட்கக்கூடியது என்னன்னு சொன்னா, நல்ல ஒரு ஸ்மார்ட் போன் வேணும், அன்லிமிட்டெட் எனக்கு இன்டர்நெட் வேணும். எதுக்குப்பா உனக்கு வேணும் அப்படின்னு கேட்டா, அன்லிமிட்டெட் இன்டர்நெட் இருந்தால்தான் இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல வரக்கூடிய ரீல்ஸை நான் முழுமையாக பார்த்து ரசிக்க முடியும். இதை தவிர நீ எதையும் பார்க்க மாட்டியா, பேச மாட்டியா, செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்டா, இதை தாண்டி எனக்கு எல்லாமே போர் அடிக்குதுங்க. இப்ப வீட்டுல உன் பேரண்ட்ஸ் நல்ல சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்காங்க, நல்ல நல்ல ஐடியாக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே போருங்க. என்னதான் உனக்கு போர் அடிக்காது அப்படின்னு கேட்டா மறுபடியும் சொல்வா, எனக்கு ரீல்ஸ் தான் தேவை. இப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ் பாதுகாத்த சில இளைஞர்களை தவிர மொபைல் போனிலே காட்சிப்படுத்தக்கூடிய இது போன்ற ஷார்ட் பிலிம் என்று சொல்லக்கூடிய அந்த ரீல்ஸை நோக்கி தான் 100ல் 90% இளைஞர்கள் அதற்கு பின்னால் தன்னுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடியதை பார்க்கிறோம். இதை தாண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த இந்த அறிவை நாம் எந்த இடத்தில் பயன்படுத்துகின்றோம் என்று பார்த்தால், பெரும் பெரும்பான்மையான இளைஞர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த இந்த அறிவை பயன்படுத்துவதே கிடையாது. எப்படி சொல்ல முடிகின்றது? ஒரு காலம் இருந்தது, ஒரு கொஸ்டினுக்கு நமக்கு ஆன்சர் வேணும், ஒரு கேள்விக்கு நமக்கு பதில் வேணும் என்று சொன்னால் நோட்ஸ் எடுத்து புரட்டுவாங்க, பக்கம் பக்கமாக பெரட்டி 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 அந்த பதில் எங்கே இருக்கின்றது என்று தேடுவார்கள். தேடக்கூடிய நேரத்தில் புரட்டக்கூடிய அந்த பக்கங்களிலே ஏராளமான தகவல்களை அறிந்து கொள்வார்கள்.
அறிந்து கொண்டு இறுதியாக அவர் தேடக்கூடிய பதிலை அவர் அடைவார். அதை அடையக்கூடிய நேரத்தில் இதையும் தெரிந்து கொள்வார். அந்த பக்கங்களை புரட்டிய அதில் வரக்கூடிய செய்திகளும் அறிந்து கொள்வார். கேட்ட கேள்விக்கு ஸ்மார்ட்டாக பதில் சொல்லக்கூடியவராக இருந்தார். இன்னைக்கு உங்களுடைய மூளையை, உங்களுடைய அறிவை செல்போன் என்று சொல்லக்கூடிய அதில் வரக்கூடிய சில ஆப், சில கருவிகள், அதற்கு நீங்கள் அடகு வைத்து விட்டீர்கள். காலம் வளர வளர விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே இருக்கும். நம்மை விட படித்தவர்கள் அந்த விஞ்ஞானத்தை நோக்கி சென்று கொண்டே இருப்பார்கள். அந்த விஞ்ஞானம் நமக்கு பல்வேறு விதமான சலுகைகள் ஏற்படுத்தும். அது சலுகைகள் ஏற்படுத்துகின்றது என்பதற்காக அதை நோக்கியே நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு காலம் வந்தது, கூகுள்ல நம்ம எதை தேடினாலும் கொடுத்தது, ஃபேஸ்புக்கில் என்ன நினைச்சோமோ அது பார்க்க முடிந்தது. அப்படி பார்க்கக்கூடிய தேடக்கூடிய நாமே அதே கூகுள்ல ஃபேஸ்புக்கில் நல்லதையும் தேடலாம் பார்க்கலாம், கெட்டதையும் தேடலாம் பார்க்கலாம். இருக்கா இல்லையா? கூகுள்ல போய் ஒரு கெட்ட விஷயத்தை கேட்டாலும் அந்த கூகுள் நமக்கு பதில் சொல்லும். ஃபேஸ்புக்கில் போய் ஒரு கெட்ட வீடியோ தேடினா அந்த வீடியோ எடுத்து நமக்கு கொடுக்கும். அதே ஃபேஸ்புக்கில் அதே கூகுள்ல போயிட்டு நல்ல விஷயத்தை கேளுங்க, அந்த கூகுளும் ஃபேஸ்புக்கும் நமக்கு நல்ல விஷயத்தையும் கொடுக்கும். ஆனால் நாம் தேட வேண்டிய விஷயம் என்னவென்று நாம தான் முடிவு செய்யணும். இன்றைக்கு பார்க்கிறோம், நம்முடைய முன்மாதிரி இளைஞர்கள் எதில் முன்மாதிரியாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால் உண்மையிலேயே பாராட்ட வேண்டும், எல்லா விஷயத்திலும் முன்மாதிரி. மழை வெள்ளம் வந்து விட்டது, மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். யார் முதலாவதாக நிற்கிறார்கள் என்று சொன்னால் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய முஸ்லிம் இளைஞர்கள் தான் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். முன்மாதிரி. கொரோனா போன்ற ஒரு தொற்று வந்துவிட்டது, அந்த வியாதியில் அந்த கொரோனாவின் பாதிப்பால் மக்கள் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மரணித்த அந்த சடலங்களை போய் அடக்கம் செய்ய வேண்டும், யாரும் முன்வரவில்லை. யார் அந்த உடலங்களை எல்லாம் அடக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டால் முஸ்லிம் இளைஞர்கள் முன்னால் நிற்கிறார்கள், முன்மாதிரி. இப்படி இஸ்லாமிய இளைஞர்கள் முன்மாதிரியாக ஏராளமான சமூக பணிகளையும் நன்மை சேரக்கூடிய பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள், மாற்று கருத்தில்லை. இதில் மட்டும்தான் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த சமூகம் இன்றைக்கு இதில் மட்டும்தான் முன்மாதிரியாக இருக்கிறீர்களா என்கின்ற கேள்வி நமக்கு நாமே நாம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை உருவாகிவிட்டது. இளைஞர்களை பிறருக்கு உதவி செய்யக்கூடிய, இஸ்லாம் சொல்லக்கூடிய நன்மை பெறக்கூடிய அந்த காரியங்களிலே முன்மாதிரியாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதை தாண்டி உலகத்தில் எதையெல்லாம் செய்யக்கூடாது, தடுக்கப்பட்டது, அருவருப்பானது என்று சொல்லப்பட்டதோ அதிலும் இன்றைக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய இளைஞர்களைத்தான் இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே பார்க்க முடிகின்றது. இல்லை என்று சொல்ல முடியுமா? ஏன் இந்த அவல நிலை? இதற்காக தான் சொல்கின்றோம், முஸ்லிம் இளைஞர்கள் வெறும் நன்மையான காரியத்தில் மட்டும் முன்மாதிரி அல்ல, தீமையான காரியத்திலும் இன்றைக்கு முன்மாதிரியாக இருக்கிறீர்களே. இந்த நிலை நமக்கு தேவையா? நன்மை செய்தால் உலகத்திலும் நமக்கு நற்பெயர் கிடைக்கும். நன்மையான காரியம் செய்தால் நாளை மறுமையில் நமக்கு வெற்றி கிடைக்கும். அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு தடுத்த செயல்களை செய்தால், அருவருப்பான காரியங்களை செய்தால் இந்த உலகத்திலும் வெற்றி கிடையாது, நாளை மறுமையிலும் நமக்கு வெற்றி கிடையாது என்பதையெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம், அல்லாஹ் பாதுகாத்த சில இளைஞர்களை தவிர மற்ற எல்லோரும் மறந்து விட்டீர்களா? யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக சொல்லப்படுகின்றது, இந்த வயசுல இளைஞர்கள் சொன்னா அப்படிதான் இருப்பாங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏறத்தாழ இந்த அறிவுரை சொல்லக்கூடியவர்களுக்கு 40 வயசுக்கு மேல இருப்பாங்க. இவங்கெல்லாம் பூமர் அங்கிள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாம ஏன் கேட்கணும்? அப்படிதானே? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய முஸ்லிம்களாக உங்களை ஆக்கி வைத்திருக்கிறான். இதை விட ஒரு மகத்தான கூலி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை முஸ்லிம்களை தவிர. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு கூலியை பெற்று பொக்கிஷத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாமே நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையுடைய செயல்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மக்களை பார்த்து, அவர்களை பார்த்து நாம் நம்முடைய வாழ்க்கை தரத்தை, செயல்களை அமைத்துக் கொள்ளவே கூடாது. முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய செயல்களை யாரை நோக்கி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாத்திற்காக பாடுபட்டவர்கள், திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாற்றிலே அமைந்தவர்கள், நம்முடைய இறை தூதர்கள், அவர்களோடு இந்த நபி தோழர்கள், இவர்களெல்லாம் இந்த மார்க்கத்திற்காக எப்படி தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டார்கள் என்பதை மட்டுமே இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்த்து அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லீம் என்று சொன்னால், அதிலும் குறிப்பாக முஸ்லீம் இளைஞன் என்று சொன்னால் அவனுடைய சிந்தனையும் செயலும் கூர்மையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு முஸ்லீம்கள் யோசிப்பதில்லை, சிந்திப்பதில்லை என்று சொல்றோமே, எதற்காக? ஒரு கேள்விக்கு பதில் வேணும்னு சொன்னா புத்தகத்தை படிக்கணும். ஆனா இன்னைக்கு நேரா சாட் ஜிபிடில போய் அந்த கேள்வி என்னமோ அந்த கேள்வியை சொல்லி சாட் ஜிபிடி சொல்லக்கூடிய பதிலை சொல்லி அதே காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே சொல்லிடுறது, அப்படியே எழுதுறது, அப்படியே கடைபிடிப்பது. எத்தனை எத்தனை வரலாறு நம்மிடத்தில் இருக்கின்றது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையை சற்று பாருங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய நண்பன் என்று சொல்லுகின்றான் இப்ராஹிம் நபி அவர்களை. இப்ராஹிம் நபியுடைய ஒவ்வொரு பிரச்சாரங்களையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இப்ராஹிம் நபி அவர்கள் பிரச்சாரம் செய்தார். பல்வேறு விதமான சிக்கல்களும் தொல்லைகளும் வந்தது. அவரை சுற்றியிருந்த மக்கள் எல்லாம் அவர்களுக்கு பல்வேறு விதமான தொல்லைகள் தந்தார். எந்த நேரத்தில் எந்த வயதில் இதையெல்லாம் அறிந்த அவர்கள் கண்டார்கள் என்று சொன்னால், இளமை என்று சொல்லக்கூடிய அந்த பருவத்தில் தான் இப்ராஹிம் நபி அவர்கள் அத்துணை பிரச்சனைகளையும் சந்தித்தார். நல்ல ஒரு இளமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இப்ராஹிம் நபியுடைய பிரச்சாரத்தை ஒவ்வொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். திருமறை குர்ஆன் பேசுகின்றது. இப்ராஹிம் நபி அவர்கள் இளமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் மக்களிடத்தில் செய்த ஒவ்வொரு பிரச்சாரமும் அறிவுபூர்வமாக இருந்தது. மக்களை எல்லாம் சிந்திக்க வைத்தது. எந்த ஊர் மக்கள் எல்லாம் கடவுள் என்று சொல்கிறார்களோ அந்த சிலைக்கு பக்கத்துல போய் நின்று அந்த உணவை எடுத்து அந்த சிலைக்கு ஊட்டி விடுறாரு. சாப்பிடல, ஓங்கி சப்புன்னு போறாரு. இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய அறிவுபூர்வமான அந்த இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கூர்மையான அறிவை வைத்து மக்களிடத்தில் செய்த பிரச்சாரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி வெற்றி பெற வைத்தான்? அந்த மக்களை வந்து சொன்ன உடனே இப்ராஹிம் நபி சொல்றாங்க, எப்ப இத்தனை நாளா இதைத்தானே சொல்லிட்டு இருக்கேன், இது வந்து கடவுள் கிடையாது, இது வெறும் கல்லால் மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை, இது எப்படி உங்களை படைக்கும், இது எப்படி கடவுளாக முடியும், இதை போய் நீங்க கடவுள் தெய்வம் என்று சொல்கிறீர்களே, இதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது என்று இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய இப்ராஹிம் நபி அவர்கள், இவர் ஒரு சின்ன ஒரு இளமை இருக்கக்கூடிய வயசு தானே அப்படின்னு கடந்து போகலையே, வயதான பிறகுதான் நிறைய அனுபவங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் அப்படி படைக்கல. உண்மையிலேயே அறிவுத்திறன் அதிகமாக செயல்படக்கூடிய ஒரு வயது, ஒரு ஆற்றல் எப்பொழுது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு சொன்னா இளமை பருவத்தில் தான். அதனால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாருடைய இபாதத்தை, யாருடைய அந்த பருவத்தை அதிக அதிகமாக நேசிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்தை நாம் பார்க்கும் பொழுது இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய இபாதத்தை தான் அல்லாஹ் அதிக அதிகமாக நேசிக்கிறான். நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு பருவத்தில் நாம் செய்த ஒவ்வொரு செயல்களுக்கான விசாரணை வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இளமை பருவத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கான கேள்வி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கிறான், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்றார். இளமை பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மார்க்கம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகின்றது. நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும், உலகமெல்லாம் முடிந்துவிடும், எல்லா மனிதர்களையும் அழைத்து விசாரிப்பான். மஹஷர் மைதானத்திலே அந்த நாளில் எல்லா மனிதர்களும் அல்லாஹ்வுக்கு முன்பாக ஒரே வரிசையில் நிற்பார்கள். அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரே வரிசையில் எல்லா மனிதர்களும் நிற்பார்கள். அந்த நாள் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னைக்கு நம்ம வெயில் காலம் வந்துருச்சு, என்னப்பா இன்னைக்கு 100 டிகிரியாமே 110 டிகிரியாமே, அல்லாஹ் வெளியே போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துடலாம், ஏசி போடு ஃபேனை போடு அப்படின்னு சொல்லி ஜூஸை வாங்கி குடி, ஃபேன்ல உட்காரு ஏசில உட்காருன்னு சொல்லி ஆச்சா போச்சான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோமே. ஒரு 110 டிகிரி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அன்றைய தினம் எல்லா மனிதர்களும் ஓர் வரிசையில் நிற்கக்கூடிய அந்த நாளில் மனிதர்கள் உடைய தலைக்கு மேல் சூரியன் நிற்குமா? எப்படி இருக்கும்? சும்மா ஒரு கதை எழுதின புத்தகத்துல வந்த கதை இல்லைங்க, ஏதோ குமுதத்துல நக்கீரன்ல ஒரு கதையை படிச்சேன் இப்படி எல்லாம் எழுதிருக்கு அப்படியாது. சொல்லக்கூடியது யார்? படைத்த இறைவன் சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்கிறார்கள், அந்த நாளில் மனிதர்கள் நிற்கக்கூடிய அந்த வரிசையில் மனிதருடைய தலைக்கு மேல் சூரியன் நிற்கும், வெப்பம் எந்த ஒரு இடத்திலும் நிழலே இருக்காது, ஒதுங்கிறதுக்கு நிழல் இருக்காது. அப்படிப்பட்ட நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், 7 சாரார்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அர்ஷுடைய நிழலில் ஒரு இடம் தருவான். இந்த 7 சாரார் பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. முதல் சாரார் நீதமான அரசன். ஒரு நாட்டுடைய அரசன் என்று சொன்னால் எந்த ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது. கருப்பன், வெள்ளையன், அந்த மொழி, இந்த மொழி, இப்படிப்பட்டவன், ஏழை, பணக்காரன், எதையும் பார்க்கக்கூடாது. அரசன் என்று சொன்னால் தன்னுடைய மக்களை, எல்லா மக்களையும் ஒரே பார்வையில் கொண்டு நீதமாக பார்க்கக்கூடிய அரசனுக்கு அர்ஷுடைய நிழலில் இடம் உண்டு என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இளைய சமுதாயமாக இருக்கக்கூடிய, இளைஞர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் இந்த உலகத்தில் அந்த பருவத்தில் வாழும் பொழுது அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு, அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்க்கையில் அதிக அதிகமாக வணங்கி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து, பள்ளிவாசலுடைய தொடர்பில் தன்னுடைய வாழ்க்கை பருவத்தை, அந்த இளமை பருவத்தை கழித்து, யார் இந்த உலகத்தில் தன்னுடைய இளமை பருவத்தை அல்லாஹ்வுக்காகவே கழித்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் அர்ஷுடைய நிழலே ஒரு இடம் தருவான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, யார் ஒருவர் இளமை பருவத்தில் அல்லாஹ்வை அதிக அதிகமாக வணங்கி அல்லாஹ்வுக்காகவே இந்த உலகத்தில் தன்னுடைய இளமை பருவத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷுடைய நிழல் தருவான். இப்படிப்பட்ட சலுகைகள் நாளை மறுமையில். இந்த இளமை பருவம் என்பது அல்லாஹ் கொடுத்த நமக்கு மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை எந்த ஒரு திசையிலும் நாம் சிதைத்து விடாமல், சிதற விடாமல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்த பருவம் என்பது உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான பருவம்ங்க. ஏன் இந்த பருவத்தை அல்லாஹ் மட்டும் விரும்பவில்லை, உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் விரும்புகிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு பாருங்க, ஏராளமான அரசியல் கட்சி தலைவர்கள், அமைப்பை ஆரம்பிக்கக்கூடிய தலைவர்கள், உலகத்தை நோக்கி செல்லக்கூடிய அனைத்து கட்சி, அரசியல் கட்சிகள், அமைப்புகள் எல்லாரும் யாரை விரும்புவார்கள் என்று சொன்னால் இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய இந்த வயதை அடைந்திருக்கக்கூடிய இளைஞர்களைத்தான் அதிக அதிகமாக விரும்புவார்கள். தன்னுடைய கட்சியில இணைக்கணும், தன்னுடைய அமைப்பில் இணைக்கணும், அவருடைய இந்த சுறுசுறுப்பையும் அவருடைய தைரியத்தையும் அவருடைய தெளிவான இந்த முடிவையும் அனைத்தையும் நமக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள். அப்படி விரும்பக்கூடிய அவர்களை நோக்கி நாம் செல்வோம் என்று சொன்னால் உலகத்தில் நமக்கு நன்மை கிடையாது, நாளை மறுமையிலும் நமக்கு நன்மை கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பருவத்தை தந்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த பருவத்தை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் எப்படி கழிக்க வேண்டும் என்று சொல்கிறார்களோ, நம்முடைய முன்னோர்கள் நபிமார்கள் அவர்களோடு வாழ்ந்த நபி தோழர்கள் தோழியர்கள் எவ்வாறு இந்த பருவத்தை இந்த உலகத்தில் கழித்து வெற்றி பெற்றார்களோ அதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டு அதன்படி தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நாளை மறுமையில் நாம் செல்லக்கூடிய இடம் சொர்க்கம். அதிலும் அந்த சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முன்னால் அந்த நிழலே இல்லாத இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடிய அந்த அர்ஷுடைய நிழலிலே நாம் நின்று அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றான். அந்த வாய்ப்பை நாம் பெறக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பானாக என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிருவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.